இரண்டாவது நாளாக எடப்பாடி பழனிசாமியை சந்திக்காமல் சட்டப்பேரவை நிகழ்வில் செங்கோட்டையன் பங்கேற்றிருப்பது தற்போது பேசு பொருளாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். குணசேகரன், விவரங்கள். சபாநாயகருக்கு எதிராக அதிமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்துள்ள நிலையில் செங்கோட்டையன் தனியாக சந்தித்ததால் தற்போது பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நேற்றைய தினமும் எடப்பாடி தலைமையில் நடைபெற்ற அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை. அதைத் தொடர்ந்து அதிமுகவினர் சட்டப்பேரவையில் நேற்று அமளியில் ஈடுபட்ட போதும் செங்கோட்டையன் அமைதியாக இருந்திருந்த ஒரு சூழலும் நேற்றைய தினம் ஏற்பட்டது. எடப்பாடியை புறக்கணித்துவிட்டு செங்கோட்டையன் தனித்து செயல்படுவதால் தற்போது அதிமுகவில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாவது நாளாக இன்றைய தினமும் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்காமல் சட்டப்பேரவை நிகழ்வில் தற்போது செங்கோட்டையன் பங்கேற்றிருக்கிறார். அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் எதிர்க்கட்சித் தலைவர் அறைக்கு சென்ற போதும் செங்கோட்டையன் அங்கு செல்ல மறுத்திருக்கிறார். சபாநாயகர் அறைக்கு சென்று அவரை சந்தித்த செங்கோட்டையன் பின்னர் அவை நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார். இரண்டாவது நாளாக எடப்பாடி பழனிசாமி அவர் சந்திக்க மறுத்திருக்கிறார். சபாநாயகருக்கு எதிராக அதிமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்துள்ள நிலையில் செங்கோட்டையன் தனியாக சந்தித்திருப்பதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. நேற்றைய தினமும் கூட எடப்பாடி தலைமையில் நடைபெற்ற அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதிமுகவினர் சட்டப்பேரவையில் நேற்று அமளியில் ஈடுபட்ட போதும் செங்கோட்டையன் நேற்றைய தினம் அமைதியாக இருந்தார். இது பற்றி நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு தராஷி ஷியாம் அவர்கள் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமியை செங்கோட்டையன் புறக்கணித்தது பேசு பொருளாக இருந்தது. அதைத் தொடர்ந்து இன்றைய தினமும் அதே ஒரு செயல்பாட்டில் தற்போது இருந்திருக்கிறார் செங்கோட்டையன். உங்களுடைய பார்வை?
அதிமுகவை கவலை மேகங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கின்றன என்றுதான் நான் நினைக்கிறேன். காரணம், செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்திலிருந்து மிக முக்கியமான சீனியர் தலைவர். இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் கூட அவர் சீனியர். சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் என்று பொதுவாக சொல்லப்பட்டாலும் சபாநாயகரை பதவி விலக கோரும் தீர்மானம் அப்படி என்றால் எந்த கட்சி அதை கொண்டு வருகிறதோ அந்த கட்சியிலே இருக்கிற அனைத்து எம்எல்ஏக்களும் ஓரணியிலே நிற்க வேண்டும். சபாநாயகர் மீதான பதவி விலக கோரும் தீர்மானம் நிறைவேறப் போவதில்லை. காரணம், ஆளுங்கட்சிக்கான மெஜாரிட்டி என்பது அதிகம். இருந்தாலும் அது குறித்த விவாதம் வரும்போது பல கருத்துக்களை எடுத்து வைக்கலாம். செங்கோட்டையன் அவர்களே சபாநாயகர் அப்பாவு அவர்களை தனியாக சந்தித்து உரையாடி விட்டு திரும்பிய போது அப்படியான கருத்துக்களை கூட எடுத்து வைக்க முடியாது. ஏனென்றால் ஆளுங்கட்சி அதை வைத்து எந்த கட்சி பதவி விலக கோரும் தீர்மானத்தை கொண்டு வருகிறதோ அந்த கட்சி மீதான தாக்குதலை கூர்மைப்படுத்தும். அதுபோக ஏற்கனவே திரு செங்கோட்டையன் அவர்களுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இடையே இருக்கிற கருத்து முரண்கள் எல்லாம் பொது வெளிக்கு வந்துவிட்டன.
அதிமுகவில் ஏற்கனவே இருந்த எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் தலைமையிலே நான்கு பேர், இப்போது செங்கோட்டையன் என்று கிட்டத்தட்ட ஐந்து பேர், அதாவது கிட்டத்தட்ட பத்து சதவீத எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரணியில் இருப்பதாகத்தான் தெரிகிறது. இதிலே தங்கமணி, வேலுமணி போன்றோரின் நிலைப்பாடு பகிரங்கமாக தெரியவில்லை. ஆனால் அவர்களுக்கும் ஏதோ ஒரு வகையான கருத்து முரண்கள் இருப்பதாகத்தான் நான் உணர்கிறேன். அதுபோக திரு செங்கோட்டையன் அவர்கள் சாணக்கியா ஆண்டு விழாவிலே கலந்து கொள்வதை எதிர்த்து அந்த பகுதியிலே ஏராளமான சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கின்றன. அது வலதுசாரி ஆதரவாளரால் ஆதரவாளரான ரங்கராஜ் பாண்டேவால் நடத்தப்படுகிற வெப் சேனல் மட்டுமல்ல, தீவிரமான பாரதிய ஜனதா ஆதரவு வெப் சேனல். அதன் ஆண்டு விழாவிலே எடப்பாடி பழனிசாமி அதிலே கலந்து கொள்ள மாட்டார் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் செங்கோட்டையன் கலந்து கொள்வது என்பது எம்ஜிஆர் காலத்திலிருந்து வருகிற ஒரு சீனியர் ஆதரவு தெரிவிப்பதாகத்தான் அதில் பொருள் கொள்ள முடியும். பாரதிய ஜனதா தலைவர்களும் கலந்து கொண்டு பாராட்டி பேசுவார்கள். இப்படி ஏராளமான கருத்து முரண்கள் அதிமுகவிலே தொடர்ந்து கடந்த ஒரு இரண்டு மாதங்களாக தொடர்ந்து பகிரங்கமாக பொதுவெளிக்கு வருகின்றன. செங்கோட்டையன் கட்சி கூட்டங்களை புறக்கணிப்பது இது முதல் முறை அல்ல, சட்டமன்றத்துக்கு இது இரண்டாவது முறை. ஆனால் ஏற்கனவே அவர் வந்து பல முறை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான கூட்டங்களை எல்லாம் புறக்கணித்து விட்டார். இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அதிமுக ஒரு பிளவை நோக்கி போவதாகத்தான் நான் உணர்கிறேன்.
பிளவு நோக்கி போவதற்கான வாய்ப்பு இருப்பதா சொல்லியிருக்கிறீங்க. இது சரி செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஏற்கனவே ஓபிஎஸ் தலைமையில அது அது ஒரு பக்கம் ஒரு அணி பிரிஞ்சிருச்சு. அடுத்து செங்கோட்டையன் இப்ப தனியா போய் சபாநாயகரை சந்திக்கிறதா இருக்கட்டும், கட்சி மீட்டிங்ல நடக்கும் பொழுதெல்லாம் வந்து எடப்பாடியோட பேரை தவிர்த்துட்டு வந்தாரு. அந்த சூழல்ல கேள்வி கேட்கும் போது கூட அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்ல, எந்த ஒரு உட்கட்சி பூசலும் இல்லை, நாங்க ஒற்றுமையா தான் இருக்கோம் அப்படிங்கிறத பேட்டியில பேசுனதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா நடந்து கொள்ளக்கூடிய விதங்களை பார்க்கும் பொழுது இவர் தனித்து செயல்படக்கூடிய ஒரு மனோ நிலையில் அவர் வந்து தள்ளப்பட்டிருக்கிறாரா, இல்ல வந்து என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
அதிமுகவிலே பாரதிய ஜனதா ஆதரவு நிலைப்பாடு மெல்ல மெல்ல ஓங்கி வருவதாகத்தான் நான் உணர்கிறேன். ஏதாவது ஒரு வகையிலே பாரதிய ஜனதாவோடு உடன்பாடு வைத்துக் கொள்ள வேண்டும். அது தேர்தல் உடன்பாடு கூட்டணியாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு வகையான உடன்பாடாக இருந்தாலும் சரி, அப்படியான உடன்பாடு கொள்ள வேண்டும், அரசியல் உறவு கொள்ள வேண்டும் என்பதிலே அதிமுகவின் ஒரு பிரிவினர் மிக தீவிரமாக இருக்கிறார்கள். ஜெயக்குமார் உள்ளிட்டவர்கள் அதற்கு எதிர்ப்பாக இருக்கிறார்கள். காரணம், பாரதிய ஜனதாவோடு உறவு என்று கொண்டாலே இயல்பாக அதிலே திரு டிடிவி அவர்கள் அவரது நிலைப்பாடு, திருமதி சசிகலா அவர்கள் நிலைப்பாடு, திரு ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே என்டிஏவில் இருக்கிறார், டிடிவி அவர்கள் என்டிஏவில் இருக்கிறார். அவ்வப்போது அண்ணாமலை டிடிவி அவர்களை சந்தித்து விட்டு வருவதாக அவ்வப்போது சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே அதிர்ச்சி கொடுக்கிறார். எனவே இபிஎஸ் அவர்களுக்கு இந்த உடன்பாடு தனக்கே ஆபத்தாக முடியும் என்கிற அச்சம் இருக்கிறது. ஆனால் மற்ற தலைவர்கள் இந்த உடன்பாடு இருப்பதுதான் நல்லது என்று நினைக்கிறார்கள். இதை மையப்படுத்தித்தான் இந்த பிளவு வெளிப்படையாக நமக்கு தெரிய வருகிறது.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி திரு தராசுஷம். அடுத்ததாக பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இருந்திருக்கிறார். பிரியன் சார் வணக்கம்.
ஹலோ.
பிரியன் சார் வணக்கம். இரண்டாவது நாளாக எடப்பாடி பழனிசாமியை செங்கோட்டையன் புறக்கணித்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் இப்ப பேசு பொருளா மாறி இருக்கு. சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில கொடுத்திருக்கக்கூடிய சூழல்ல சபாநாயகரை செங்கோட்டையன் தனிச்சு போய் சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் பார்க்க முடியுது. உங்களுடைய பார்வை?
இல்ல, அவர் தொடர்ந்து வந்து அந்த விவசாயிகள் வந்து பாராட்டு விழா எடப்பாடிக்கு நடத்தின போது அது கலந்து கொள்ளாமல் இருந்ததன் மூலமாக தனது அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தினார். தொடர்ந்து வந்து செங்கோட்டையனை வந்து தொடர்ந்து எடப்பாடி அவர்கள் புறக்கணிக்கிறார். அதே போல அதிமுகலேயே வந்து பாஜகவுக்கு ஆதரவான ஒரு கோஷ்டி இருக்கு. அதே மாதிரி அதிமுக ஒன்றுபடணுன்ற ஒரு ஒரு எண்ணமும் வந்து அந்த கோஷ்டியில இருக்கிறவங்களுக்கு இருக்கிறத பாக்குறோம் நம்ம. ஸோ ஒன்றுபடணுன்ற ஒரு விஷயத்துக்கும் பாஜகவோட கூட்டணி போறதுன்ற விஷயத்துக்கும் எடப்பாடி கொஞ்சம் சற்று மாறுபட்டு ஒரு கருத்தை அவர் கொண்டிருக்கிறதுனால செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்குமான அந்த கருத்து மோதல் வந்து தொடர்ந்து வலுத்து நிற்கிறத பாக்குறோம். நேற்று வந்தபோது கூட வந்து அவர் வந்து எடப்பாடியை பார்க்கலன்றதை பாக்குறோம். ஸோ இந்த விஷயங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு செங்கோட்டையனை பொறுத்த மட்டும் அவர் வந்து வெளிப்படையாக ஒரு ஒரு மோதலை வந்து எடப்பாடியோடு வளர்த்துக் கொள்வாரா அல்லது வந்து உட்கட்சியிலேயே வந்து அந்த மோதலை வந்து ஓரளவுக்கு சரிப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபடுவாரா என்பதை தொடர்ந்து பார்க்க வேண்டும் ஆக்சுவலா. ஸோ இந்த விஷயத்துல வந்து ஒரு கருத்து வேறுபாடுன்றது தெளிவா இருக்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ செங்கோட்டையன் தலைமையில எத்தனை பேர் இருக்காங்க, இல்ல அவரு அவருக்கு ஆதரவானவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்றதெல்லாம் இனிமேல் பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஸோ இந்த அடிப்படையில வந்து செங்கோட்டையன் எந்த விதத்துல வந்து எடப்பாடியோட மோதுவார், அப்படி மோதினா செங்கோட்டையனுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு, அதிமுக எத்தனை பொதுக்குழு உறுப்பினர்களோ அல்லது எத்தனை எம்எல்ஏக்களோ செங்கோட்டையனை ஆதரிப்பாங்க போன்ற பல விஷயங்கள் இருக்கிறத பாக்குறோம். இது வெளிப்படையான ஒரு மோதலுக்கான ஒரு குறியீடுகள் தெரியாத மாதிரி இருக்கு. பட் அந்த அளவுக்கு தைரியமா செங்கோட்டையன் செயல்படுவாரா என்பதை பொறுத்து இருந்தான் பார்க்க வேண்டும்.
திரு செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட கூட்டணி இருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு எடப்பாடி இப்போதைக்கு சொல்ல முடியாது, ஆறு மாசம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு பதிலை கொடுத்திருக்கிறாரு. இப்ப செங்கோட்டையன் எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறார் சார்? பாஜக கூட்டணி நிலைப்பாட்டில் இருக்கிறாரா இல்ல எதிர்ப்பு நிலைப்பாட்டில் இருக்கிறாரா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
இல்ல, அவர் வந்து அவருடைய நிலைப்பாடு என்று தற்சமயத்துக்கு எடப்பாடி மேல உள்ள அதிருப்தியான ஒரு நிலைப்பாடு தான் இப்ப அவரை பொறுத்த மட்டும் நம்ம பாக்குறோம். இது பாஜகவோட கூட்டணி என்கிற அடுத்த கட்டம் இருக்குல்ல, அந்த கட்டத்துக்கு இன்னும் அவர் மூவ் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. எடப்பாடி அவர்கள் கட்சி நடத்தும் விதம் வந்து அவருக்கு பிடிக்கல. அது ஏற்கனவே அந்தியூர்ல ஒரு எம்எல்ஏ அவரை வந்து நிர்வாகியா போட்டிருக்காரு, அது அவருக்கு பிடிக்கல. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. நம்ம அவருக்கு பிடிக்காதவங்களாம் நிர்வாகிகளா அந்த வட்டத்துல அவர் இருக்கிற ஏரியால போட்டிருக்காங்க. ஸோ எடப்பாடி மேல ஒரு அதிருப்தி இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி அதிமுக ஒன்றுபடுறதை எடப்பாடி விரும்பலன்ற ஒரு விஷயத்தையும் வந்து செங்கோட்டையனால வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஸோ இந்த விஷயத்துல அவரும் செங்கோட்டையனும் புறக்கணிக்கப்படுகிறார். அவருக்கு எதிராக பல விஷயங்கள் நடக்கின்றன. அவர் எடப்பாடி வந்து அவரை மதிக்கிறது இல்லை, இல்ல அவர் அவர் சீனியர் முறையில அவரை மதிச்சு சில விஷயங்கள் கேட்கறது இல்லை, முடிவெடுக்கும் போது அவரை கலந்து ஆலோசிக்கிறது இல்லை போன்ற பல விஷயங்கள் இருக்கிறதுனால இப்ப தற்சமயத்துக்கு முதல் படியாக செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்குமான அதிருப்தி என்பது தெளிவாக தெரிகிறது. அடுத்த பக்கமா இதுக்கு பின்னாடி வந்து பிஜேபி இருக்கா, பிஜேபியோட ஒரு கான்ஸ்பிரசி, அந்த சதி, அந்த செங்கோட்டையனை முன்னிறுத்தி வந்து எடப்பாடிக்கு எதிராக ஒரு விஷயத்தை ஏதாவது பிஜேபி பண்றாங்களா போன்ற விஷயங்கள்லாம் இது கொஞ்சம் ரொம்ப ஏர்லியான ஒரு விஷயம். அதனால வந்து செங்கோட்டையன் அடுத்த கட்டத்துக்கு தயாராகிட்டாரா இல்லைன்றதை இல்லையா என்பதை இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து இருந்து பார்த்தான் பேச முடியும். ஆனால் செங்கோட்டையனை பொறுத்த மட்டும் அவர் வந்து ஒரு கட்சிக்கு லாயலிஸ்டா இருப்பாரு, தன் மூலமாக கட்சிக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது என்பதில் அவர் தெளிவாக இருப்பார் என்பது என் கருத்து. ஸோ இதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். செங்கோட்டையன் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல ஒரு எடப்பாடியோட மோதலுக்கு ரெடி ஆயிட்டாரா இல்லையா என்பதை இன்னும் நம்ம உறுதியாக சொல்ல முடியல ஆக்சுவலா.
உங்களுடைய பார்வைக்கு நன்றி பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.